சிவகங்கை அருகே காவல் நிலைய விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்.
ஏழு பேர் ஆறு பேர் போலீஸ்காரங்க சேர்ந்து இருபத்தி ஏழு வயசு பையன் கூட்டு போய் pvc pipe ல அடிச்சே கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க.
The twenty-fifth custodial murder since the D M K government.
Pipe உடஞ்சு கிடக்கு, கம்பு கிடக்கு, கம்பி கிடக்கு, மிளகாத்தூள் பொடி முதற்கொண்டு அந்த இடத்துல கிடக்கு. அந்த பையன் வந்து தண்ணி கேட்டிருக்காப்ல. அங்க இருந்த நபர்கிட்ட நான் கேட்டேன், நான் சொல்றேன் தண்ணி கேட்டிருக்காப்ல. தண்ணி கூட கொடுக்காதமா ஏடா நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு அந்த பையனை தாக்குனதுல சிறுநீரும் மலமும் அங்கனக்குள்ளேயே போயிருச்சு.
சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம்.
இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை.
யாரா அவனுங்க சும்மா ஜஸ்டிஸ் ஃபார் தமிழ்நாடு அது இதுன்னு ஆகும்னா கிளம்பிடுறாங்க. எங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா? சரிப்பா, அங்கே வந்து ஒரு கொலை நடந்துருச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் வருத்தப்பட்டுக்கிறோம்ப்பா, வேறு என்னங்க பண்ண முடியும்? எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகணும், பல பிரச்சனைகள் இருக்குது, ஃபேமிலியை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், எனக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் என்டர்டைன்மெண்ட்டுக்காக நான் மூவி போவேன், தியேட்டருக்கு போவேன், நான் இன்ஸ்டா பார்ப்பேன், மூவி பார்ப்பேன். எனக்குன்னு சில பர்சனல் டைம் இருக்கு இல்லைங்களா? எல்லா டைமும் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்காக வாய்ஸ் கொடுத்துட்டு அதே வீடியோஸை உட்காந்து பார்த்துக்கிட்டு என்னங்க நடக்க போகுது? இப்படி தான் நினைக்கிறீங்க? எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. ஒன்று சொல்கிறேங்க, இப்போது உங்கள் தம்பி இல்லை உங்கள் அண்ணா யாராவது ஒருத்தரை சந்தேகத்தில் பேரில் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் என்கொயரின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளே அவங்க வரல, நீங்கள் போய் பார்க்காம இருப்பீங்களா? பார்ப்பீங்கள்ல. அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்கள எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் போய் ஸ்டேஷனில் போய் கேட்குறீங்க, அவங்க மேலே எந்த ஒரு எஃப்ஐஆருமே பதிவு பண்ணப்படலை. அப்போ அஃபிஷியலாக அரெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் அவங்கள வந்து உங்கள் தம்பியோ அண்ணாவோ என்கொயரிங்கிற பேரில் கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரை இன்னும் காணோம். என்ன பண்ணுவீங்க? இமீடியட்டாக போய் இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க, இமீடியட்டாக போய் ஒரு லாயரை கன்சல்ட் பண்ண மாட்டீங்க, இமீடியட்டாக போய் ஒரு ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டீங்க. எவ்வளோ பேராலைங்க அதை பண்ண முடியும்? நல்ல ஒரு நாலேஜ் இருக்கவங்களாலையும் நல்லா படித்தவங்களாலையும் தான் இந்த மாதிரி ஸ்பான்டேனியஸாக யோசித்து ஒருத்தங்க ஃபேமிலியில் ஒருத்தங்க இந்த மாதிரி என்கொயரிக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவங்க இன்னும் வரலன்னு தெரிஞ்சு போயிட்டு கம்ப்ளைனோ இல்லை எஃப்ஐஆரோ இல்லை வந்துட்டு ஒரு கோர்ட்லேயோ போயிட்டு இந்த மாதிரி வக்கீல்கிட்ட பேச முடியும். ஆனால் கூலி வேலை செய்கிற ஒரு அம்மா இல்லைன்னா கஷ்டப்பட்டு அவங்க தினசரி வாழ்வாதாரத்துக்காக அவங்க குழந்தைங்களோட படிப்புக்காகவும் ஒரு இட்லி கடை மாவு கடை வச்சு நடத்திட்டு இருக்க ஒருத்தங்களோட பையன் அதாங்க சிவகங்கை மாவட்டத்தில் அந்த அஜித் குமார் என்ற அந்த வாலிபருக்கு நடந்த அந்த கொடூரம் தான். கவலைப்படாதீங்க, நான் அதை பற்றி நிறைய ஆல்ரெடி நியூஸ் சேனல்ஸில் வந்துருச்சு, நான் அதை பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் இந்த எந்த நியூஸ் சேனல்ஸ்லேயும் வராத ஒரு சில விஷயங்களை என்னோட நண்பர் மூலியமாக, அவர் ப்ரெஸ்ஸில் இருக்கார், ஸோ அவர்கிட்ட இருந்து கேட்ட சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாங்க நம்ம justice ஃபார் அஜித் குமார் அப்படிங்கிற அவருடைய அஜித் குமார் அப்படிங்கிற ஒருத்தருடைய மரணம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமாங்க? இது டெத் மட்டும் இல்லை, டெத்துங்கிறது இந்த கஸ்டோடியல் டெத்துங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இது இந்த கட்சி மட்டும் இல்லை, சொல்லக்கூடாது தான், வெறும் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு நான் பேசக்கூடாது தான். பட் இருந்தாலும் இளைஞராகிய நாங்கள், யங்ஸ்டர்ஸ் ஆகிய எங்களுக்கே வந்து இவ்வளோ கோவம் வருதுன்னா இதை நான் பேசுறது தப்பு கிடையாது, ஓப்பனாக போட்டு உடைச்சிடலாம். ஏடிஎம்கே ஆட்சியில் சாத்தான் குளம், அதாவது அப்பா பையனுடைய கொலை வழக்கு, ஒரு சின்ன ஈகோ பிரச்சனைங்க. கடையை டைமுக்கு மூடலையேன்னு சொல்லிட்டு அவங்கள கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் பத்து நிமிஷம் டைம் இருக்குன்னு சொல்லி சொன்னதுக்கு என்னையே நீ இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ விஷயத்தினால அவங்கள கூட்டிகிட்டு போய் கஸ்டோடியல் அரெஸ்ட்டுன்னு சொல்லி உள்ளே வச்சு அடிச்சே கொன்னுட்டாங்க. இப்போ அடுத்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பாலிடிக்ஸ் நியூஸ் எல்லாம் பார்ப்பேங்க. அப்போ கனிமொழி அக்காவோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் தொடர்ந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, இனிமேல் இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த இளைஞர் அஜித் குமார் அவர்களுடைய மரணத்துக்கு அப்புறம் அதே கனிமொழி வந்து இருபத்தி ஐந்து லட்ச ரூபாயை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இழப்பீடாக கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த பேட்டி எவ்வளோ நிமிஷம் தெரியுமாங்க? பதினஞ்சே செகண்டு. உரிய நடவடிக்கை தலைவர் ஸ்டாலின் அவர்களால், முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் அவர்களால் எடுக்கப்படும்னு சொல்லிட்டு பதினஞ்சே செகண்டில் அவங்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது இது ரொம்ப தப்பான விஷயம்னு சொல்லிட்டு. சரிங்க, நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வந்துடுறேன். நீங்கள் அதே இடத்துல உங்கள் தம்பியவோ இல்லை உங்களே கூட யோசிச்சு பாருங்களேன். உங்களை ஒரு என்கொயரின்னு சொல்லி ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்களை என்கொயரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு அடிக்கிறாங்க. ஒரு பிவிசி பைப்புங்க. ம் நம்மளை ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஒரு மரக்கட்டை ஸ்கேல் அடித்தாலும் அப்படி வலிக்கும் இல்லைங்களா? அது இந்த வயசில் அடித்தா கூட வலிக்கும். ஆனால் pvc pipe யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ கொடூரமாக வலிக்கும்னு சொல்லிட்டு அந்த பைப்பை வச்சு ஃபுல் டே அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை விட மிகப்பெரிய கொடுமை என்னென்னா மிளகாத்தூள். அந்த மிளகாத்தூளை எடுத்து அந்த இளைஞரோட வாயில போட்டிருக்காங்க. அடிக்கக்கூடாத இடத்துலலாம் அடித்து, அவங்க உடம்புல ஃபுல்லாக அடித்து, அவங்களோட இன்டெஸ்டைன், அவங்க வயிற்று ஃபுல்லாக அடித்து, அந்த வலி தாங்க முடியாமல் அதில் அவரோட தம்பி முன்னாடியே வச்சு அவர் அண்ணனை அந்த அடி அடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரையும் சேர்ந்து வச்சு கஸ்டடியில் அடிச்சிருக்காங்க.
எங்கே வந்து நம்ம தனியாக வச்சு என்கொயரி பண்ணால் அந்த சிசிடிவி கேமரா மூலியமாக தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக்காக ஒரு இடத்துல வச்சு, பப்ளிக்குங்கிறது ஒரு ஒரு மாடு கட்டக்கூடிய இடங்கள்ல ஒரு இடத்துல வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் அவர் நடுவில் வந்து வலி தாங்க முடியாமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நகையை வந்து நான் எங்கே எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியுமா? கொஞ்ச நேரம் இந்த வலியிலேருந்து நம்ம கொஞ்சம் விடுபடலாமே, அவ்வளோ வலி அதனால் தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பொய் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எங்கே நகை வச்சிருக்கேன்னு சொல்லி போலீஸ் கேட்கும்போது அவர் உண்மையை சொல்கிறாரு, நான் எங்கே நகையை எடுக்கலைங்க, எனக்கு வலி தாங்க முடியல, அதனால தான் வந்து உங்ககிட்ட நான் அப்படி சொன்னேன்னு சொல்லும்போது திருப்பி அதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சு அவங்க தம்பியை அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனால் பாவங்க அவரு, யோசிச்சு பாருங்க, வாயில மிளகாத்தூள் தூவுறாங்க, அவர் தண்ணி கேட்டிருக்காரு குடிக்கிறதுக்கு.